TamilCinemaNew.in.
இப்போதுள்ள அவசர காலகட்டங்களில் பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளுடன் இருக்கும் நேரத்தை விட வேலை செய்யும் நேரமே அதிகமாக இருக்கிறது. இதனால் குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் மீது இருக்கும் பாசம் படிப்படியாக குறைந்து வருகிறது. சில பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை பார்த்துக் கொள்வதற்கே என்று வேலைக்கு பெண்கள் வைக்கிறார்கள். அவ்வாறு வேலைக்கு வரும் பெண்கள் உங்களது குழந்தைகளை எவ்வாறு பார்த்துக் கொள்கிறார்கள் என்பதற்கு சமீபத்தில் வெளியான மலேசியா சிறுமியை காட்சியை மறந்திருக்க மாட்டார்கள். அதே போல குழந்தைகளை வெளிநாட்டுகளுக்கு அழைத்து செல்லும் பெற்றோர்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்பதற்கு இக்காட்சி தகுந்த எடுத்துக்காட்டாக உள்ளும். நீச்சல் குளத்தில் நீந்தி கொண்டிருந்த குழந்தையை திடீரென நிலை தடுமாறி விபத்தில் சிக்கிக் கொண்டுள்ளது. உயிரை காப்பாற்ற பெற்றோர்கள் பட கஷ்டத்தை பாருங்கள். குழந்தைகளை வைத்திருக்கும் ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் ஒவ்வொரு நிமிடம் கவனம் இருக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். நீங்கள் அந்த வீடியோவை காண கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் இதுபோல சினிமா செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.